இசைஞானி இளையராஜாவின் பாடல்கள் எவ்வளவு ஃபேமஸோ அதே மாதிரி அவர் தற்போது காப்புரிமை கேட்பதும் அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குங்க. எஸ்பிபி அவரோட இசை கச்சேரிகளில் தன்னோட பாடல்களை பாடக்கூடாதுல தொடங்கி தற்போது ஏகே நடிச்சிருக்கிற குட் பேட் அக்லி வர தொடர்ந்து தனது பாடல்களுக்கு காப்புரிமை கேட்டு நோட்டீஸ் அனுப்புறத வழக்கமாக வச்சிருக்காரு இசைஞானி இளையராஜா. அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்திலையும் வழக்குகள் தொடர்ந்துட்டு வராரு. எஸ்பிபி ஃபாரின் நிகழ்ச்சிகள்லாம் கூட ரத்து பண்ணாரு, அது உங்களுக்கே தெரியும். பின்னால ரெண்டு பேரும் சமரசமாகிக்கிட்டாங்க. இசைஞானி இளையராஜாவை தவிர மற்ற இசையமைப்பாளர்கள் யாரும் தங்களுக்கு காப்பிரைட்ஸ் கேட்கறது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் தயாரிப்பாளர்களிடமே பாடல்களின் காப்பிரைட்ஸ் எல்லாம் இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழு தொகையும் முதவே அவங்க பே பண்ணுறது தான். இப்போ தான் ரீசெண்டாக தான் இசையமைப்பாளர்கள் பெரும் நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட்டு அதை வந்து பணமாக மாற்றிக்கிறாங்க, ராயல்ட்டி கேட்டுக்கிறாங்க. எழுபது எண்பதுகளில் இளையராஜா ராஜாவாக இருந்ததுனால இப்போ வழக்குகள் தொடர்ந்துட்டு வராரு. நீதிமன்றம் இதுவரை இது தொடர்பாக எந்த தீர்ப்பும் வழங்கலை. இசைஞானி இளையராஜா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அவர் தொடர்ந்து இந்த ரைட்ஸ் கேட்கறது சரியா தவறா? நீங்களே கமெண்ட் பண்ணுங்க.